எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் கார்த்திகா. நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். நான் ALPயில் வந்து பேசிக் கிளாஸ் சேர்ந்து படித்தேங்க. அதோட அனுபவத்தை நான் ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி எனக்கு எந்த பாரம்பரிய ஜோதிடம் படித்ததில்லை. எனக்கு ஜோதிட முன் அனுபவம் எல்லாம் இல்லை. இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் இதில் படிக்கிறேன். சின்ன வயசில் எங்கள் அப்பா வந்து பஞ்சாங்கெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருப்பாருங்க, நல்ல நேரம் குறிக்கிறதுக்கோசரம். நான் வந்து அவர் கூட உட்காந்து பார்ப்பேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு ஜோதிடம் பற்றி எதுவும் தெரியாது. அப்புறம் ஒரு தாட்டி யூடியூப் பார்த்துட்டு இருக்கும்போது pothuvudaimoorrthy ஐயா வந்து பிஹைண்ட் வுட்ஸில் ஆன்மீக சங்கமத்தில் பேசியிருப்பார் ALP பற்றி. அப்போ அவர் பேசும்போது 15 நாளில் யாராக இருந்தாலும் ஜோதிடம் கற்றுக்கலாம், அவங்கவுங்க வாழ்க்கையை நடத்துறதுக்கு அந்த அடிப்படை அறிவு போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்புறம் வீட்டுக்கு ஒரு ஜோசியர் இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் வழிகாட்டுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும், அது பெண்கள் வந்து குறிப்பாக படிக்கணும்னு சொல்லியிருந்தாரு. அதுவே எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி நான் வீடியோ பார்த்தேன். அதை பற்றி என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன். என்னை அதில் அந்த கிளாஸில் சேர்றதுக்காக சொன்னேன். அவரும் அதெல்லாம் பார்த்துட்டு ஓகே அப்படின்ட்டு ALP admin ஆஃபீஸ்க்கு பேசி என்னை வந்து அதில் ஜாயின் பண்ணி விட்டாங்க. நெக்ஸ்ட் கிளாஸ் எப்போன்னு கேட்டப்போ இன்னும் 5 நாளில் கிளாஸ் ஆரம்பிக்குதுன்னு சொன்னாங்க. நான் அதிலேயே இமீடியட்டாக ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணப்போ எங்களுக்கு வந்து ஒரு 64 வீடியோஸ்க்கு வந்து அக்சஸ் கொடுத்தாங்க. அந்த 64 வீடியோவும் நான் கிளாஸுக்கு முன்னாடியே கோ த்ரூ பண்ணிட்டேங்க. அந்த வந்து அந்த கிளாஸுக்குரிய எல்லா பேசிக்குமே அதில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. எடுத்துக்காட்டாக 12 ராசிகள்னா என்ன, 27 நட்சத்திரங்கள்னா என்ன, 108 பாதங்கள், அதோட அதிபதிகள், ஆதிபத்தியங்கள் எல்லாமே நமக்கு வந்து இந்த கிளாஸுக்கு என்னென்ன தேவையோ அதோட அடிப்படையெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம திருப்பி திருப்பி கோத்ரூ பண்ணாவே நமக்கு வந்து ஒரு ஐடியா, பேசிக் ஐடியா கிடச்சிருங்க. நான் வந்து ஒரு தாட்டி கோத்ரூ பண்ணியிருந்தேன். ப்ளஸ் வந்து கிளாஸில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுப்பாங்க. சாந்தமூர்த்தி சாரு, சத்யநாராயண சாரு, சாந்தி தேவி மேடம்லாம் ரொம்ப அப்படியே பாயிண்ட் பை பாயிண்ட்டாக ஒரு புரியாத ஒரு சின்ன குழந்தை கூட புரிஞ்சிருந்தாங்க. அந்த மாதிரி சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. காலையில் கிளாஸ் வந்து 4:30 to 6:30. நான் கிளாஸ் இந்த டைம் சொன்னோன்னே நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ஒர்க்குக்கு போகணுங்க 9 o'clock. அதனால இந்த ஏர்லி மார்னிங் டைம் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் நான் என்னதான் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி சேர்ந்துட்டேன். ப்ளஸ் வந்து அந்த 2 மணி நேரம் கிளாஸில் அந்த ஃபுல்லாக எஃபெக்டிவாக போங்க. ஒவ்வொரு நிமிடங்களுமே அப்படியே பொன்னானதுங்கிற மாதிரி ரொம்ப அழகாக சொல்லி கொடுப்பாங்க. நம்ம வந்து அந்த 2 மணி நேரம் கிளாஸை கவனிச்சாவே போதும், நமக்கு எந்த வித கேள்விகளுமே எழாது. அன்றைக்கி அவங்க சொல்லி கொடுத்த கான்செப்டில் அந்தளவுக்கு எளிமையாக சொல்லி கொடுப்பாங்க. ப்ளஸ் நமக்கு அதுக்கு மேலே ஏதாச்சும் கேள்விகள் இருந்தாலும் அவங்க கேள்வி கேட்கறக்குரிய நேரம் கொடுப்பாங்க. அப்போ நம்மளோட கேள்விகளை கேட்டால் நம்ம அதுக்கு வந்து பதில் சொல்லுவாங்க. அது ரொம்ப உபயோகமாக இருந்துச்சுங்க. இந்த ALP படிக்க எனக்கு வாய்ப்பு கொடுத்த pothuvudaimoorrthy ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து ரொம்ப ஒரு பொக்கிஷம் நமக்கு. நமக்கு வந்து எங்கேயுமே திசை தெரியாமல் போகிறப்ப நமக்கு ஒரு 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 வெளிச்சம் கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த ALPங்க நமக்கு வந்து அடுத்த ஒரு 10 ஆண்டு இப்போ லக்னம் வளரும்னு சொன்னாங்க. அதனால நம்மளோட லக்னத்தை இப்போ இருந்து ஒரு அடுத்த 10 வருஷத்துக்கு நகர்த்தி பார்க்கும்போது அங்கே இருக்கிற ஜாதக கட்டங்கள் அதுக்கு நம்ம வந்து இப்படிதான் பலன் இருக்க போகுது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டங்காட்டி நம்மளோட ஃப்யூச்சர் வந்து இப்போவே கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணி வச்சுக்கலாங்க. அதுக்குரிய கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம்னாவே நம்ம லைஃப் வந்து அழகாக மூவ் ஆயிரும். அதை வந்து உணர்த்திய பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கு ரொம்ப நன்றிங்க. ப்ளஸ் வந்து இந்த கிளாஸ் போயிட்டு இருக்கும்போதே நான் வந்து ALPயோட பெய்டு சாஃப்ட்வேர் வாங்கினேன். அதில் வந்து அழகாக வந்து நம்மளோட பிறந்த தேதியும் நேரமும் போடும்போது நம்மளோட லக்னம் நட்சத்திர புள்ளியெல்லாம் வந்து தெளிவாக வந்துடுது. அது இந்த டைமில் ஆரம்பித்து இந்த டைமில் முடியுதுங்கிற எல்லா கால்குலேஷனுமே டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. நம்மளோட தசா புத்திகளுமே எப்போ எந்தெந்த காலத்தில் ஆரம்பிக்குது அப்படிங்கிற தெளிவான இன்ஃபோ அதில் இருக்குங்க. நம்ம வந்து அந்த ALP software use பண்ணி ஜஸ்ட் பலன் சொன்னால் போதும், எல்லா கால்குலேஷனுமே அந்த சாஃப்ட்வேரே பண்ணிடுது. நமக்கு வந்து நம்ம மேனுவலாக ஏதாச்சும் கால்குலேட் பண்ணுவோம், மேக்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. நான் இந்த பலன் எடுக்கிறத வந்து ரொம்ப சுலபமாக்கிட்டாங்க. அந்த ALP software design பண்ண டீமுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு ALP கற்றுக்க வாய்ப்பு கொடுத்த பொதுவுடைமூர்த்தியாருக்கு ரொம்ப நன்றிங்க. நான் வந்து இந்த ALP படிச்சங்காட்டி இப்போ என்கிட்ட எந்த ஜாதகம் கொடுத்தாலுமே என்னால் பேசிக்காக அவங்க சொல்லிக் கொடுத்த ரூல்ஸ் அப்ளை பண்ணி என்னால் பலன் சொல்ல முடியுங்கிற கான்ஃபிடன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப இருக்குது. ப்ளஸ் வந்து நான் எனக்கும் அப்ளை பண்ணி பார்த்தேன், என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் அப்ளை பண்ணி பார்த்து அவங்களுக்கும் நான் சொல்லும் போது அவங்களும் ரொம்ப எல்லாமே சரியாக பொருந்ததுன்னு சொன்னாங்க. ப்ளஸ் வந்து ஏதாச்சும் பிரச்சனைகள் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கிட்டால் அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல புரிதல் இருக்குதுங்க. ப்ளஸ் வந்து வீட்டில் யாராச்சும் ஏதாச்சும் நம்ம சண்டை போடுறோம் அப்படின்னா முதல்லலாம் தேவையில்லாமல் நம்மளும் கத்திட்டு இருப்போம். இப்போ வந்து அவங்களோட கட்ட ஜாதக அமைப்புகள் நட்சத்திர புள்ளியெல்லாம் இப்படிதான் செயல்படுது அப்படின்னு தெரிஞ்சங்காட்டி இந்த காலம் இப்போ இந்த ஒரு ஒரு நட்சத்திர புள்ளி மூவாகி அடுத்ததுக்கு போகும்போது மாறிடுவாங்க அப்படிங்கிற நமக்கு ஒரு புரிதல் ஏற்படுறங்காட்டி நம்ம தேவையில்லாமல் எதுக்கு அவங்க கூட சண்டை போட்டுங்கிற ஒரு மனசுல வந்து ஒரு நம்மளுக்கே புரிஞ்சிருது. அதனால நம்மளே அமைதியாக போயிடுறோம். அதனால வீட்லேயும் ஒரு நல்ல அமைதியான சூழல் இருக்குங்க. ப்ளஸ் நம்மளால ஒரு 10 பேத்துக்கு வழிகாட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கு. நமக்கு இதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நம்ம இன்னும் நல்லா இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. அட்லீஸ்ட் நமக்கு இந்த டைம்ல கிடைச்சதுக்காக ரொம்ப நன்றி. நான் வந்து அட்வான்ஸ் கிளாஸ் சேர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறது ஆர்வமாக இருக்கேங்க. எனக்கு ALP கற்றுக் கொடுத்த எல்லா ஆசிரியர்களுக்கும் பொதுவுடைமூர்த்தி ஐயாவுக்கும் ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றி.